வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/7/2025னுடைய இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் இருக்குது. நம்ம நேற்று கொடுத்ததில் ரொம்ப சூப்பராக நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக நமக்கு 6ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம 441க்கு 67ங்கிற நம்பர் தான் கொடுத்தோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அதே தான் 667ன்னு அடித்தாங்க. ஒரு ஃபுல்லாகவே ஒரு டிஜிட் நமக்கு கிடச்சது, நல்ல வின்னிங். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு செமையாக கிடச்சது, ஒரு அருமையான வின்னிங். ஏன்னா நம்ம ஒரு சில நம்பர்களை வச்சு கணக்கு வச்சு தான் நம்ம அதை கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும். நம்ம வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறோமோ, எவ்வளோ ஸ்ட்ராங்காக நமக்கு இந்த நம்பர் வரும் நம்ம நம்புகிறோமோ, அது நமக்கு அங்கே வேலை செய்யும். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வரோம் அப்படின்னா நம்ம செய்கிறோன்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நம்ம கிராஸ் செக்கிங் பண்ணிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அது நமக்கு கிடச்சி வருமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க, நம்ம அப்படி இருந்தால் ஒவ்வொரு விஷயத்தில் கோட்டை விட்ருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு நாளும் கொண்டு வர நம்பரை வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக, ரொம்பவுமே என்ன சொல்கிற ஒரு அக்கறையோடு எடுத்துகிட்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம வந்து வின்னிங் வாங்கணும், இதை வச்சு வின்னிங் காசை கொடுத்து நம்ம வாங்குறோம். அப்போ கண்டிப்பாக நம்ம அதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கொடுத்தாகணும். அப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம இதுலேயும் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். பொறுப்பு இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யும் போது கண்டிப்பாக அது நமக்கு சிக்காது. சரிங்களா? அதனால் என்றைக்குமே நம்ம ஏனோ தானோ இல்லாமல் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக விளையாடுங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தோக்குறோமா ஜெயிக்கிறோமோ அது முக்கியம் இல்லை. நம்ம என்றைக்குமே வந்து கெத்தாக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் தான் அடுத்தடுத்த வெற்றியை நம்ம காண முடியும். இல்லைன்னா நம்ம ஒரு நாளில் சோர்ந்துட்டோம்னாவே, அதான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, கேஎல் விளையாடுறவங்க முக்கால்வாசி பேர் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் விளையாட மாட்டீங்க. நீங்களாம் ரொம்ப வருஷம் விளையாண்டுட்டு இருப்பீங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் சூட்டபுளாக விளையாட முடியும். ஒரே ட்ராவில் ரெண்டே ட்ராவில் ஓடுறவங்களாம் வேறு. சரிங்களா? அதெல்லாம் நமக்கு அந்தளவுக்கு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லாதவங்களாம் ஓடி போயிடுவாங்க. பட் ரெண்டு எத்தனை ட்ரா இருந்தாலும் நமக்கு நின்று விளையாடுறவங்க தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி இந்த 0 3ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் 3/7/2025 பொறுத்த வரைக்கும் நமக்கு காருண்யாவோட ரிசல்ட்டு. ஏன்னா போன வாரமே காருண்யா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 920ன்னு கொடுத்தாங்க, 0 வச்சு கொடுத்தாங்க. நம்ம ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 0 17ன்னு கொடுத்தாங்க. நம்ம அதே தான் அடுத்து ஃபாலோ பண்ணோம். அடுத்து 0 வரும்னு எதிர்பார்த்தா அடுத்த ட்ராவில் மேட்ச் ஆயிருச்சு. அதுக்கு ட்ராவில் 8ஆம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அது நமக்கு 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி நமக்கு 9 0 2 இந்த ரெண்டு நம்பரில் 3 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு திரும்ப கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். அதே மாதிரி இந்த நம்பிக்கையை வீண் பண்ணாமல் திரும்ப கொடுத்துட்டா ரொம்ப நல்லது. நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம் அதே மாதிரி தான் எதிர்பார்த்தோம். 6ஆம் நம்பர் 4க்கு 6ன்ற நம்பர் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்தோம், அது கொடுத்தாங்க. அதே மாதிரி 4க்கு 7ங்கிற நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதாவது 4ஆம் நம்பருக்கு 7 நம்பர், 4 நம்பருக்கு 6 நம்பர் அப்படி எதிர்பார்த்தோம். பட் 1ஆம் நம்பருக்கு 7 நம்பர் வந்து இன்னும் கூட நமக்கு பெனிஃபிட்டாக கொடுத்துச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? நம்ம ஒரு கணக்கு என்ன கொண்டு வரோம்னா இது வந்தால் இது வரும் அப்படிங்கிற அந்த அந்த முன்கூட்டியே யோசித்து செய்யக்கூடிய செயல் தான் நமக்கு இங்கே வின்னிங் எடுத்து கொடுக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நாளைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலனையும் சேர்த்து கொடுக்குறோம். அது போக உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பரை சேர்த்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஷ்டம சனி காலங்களில், ஜென்ம சனி காலங்களில் நீங்கள் என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணக்கூடாது, அதே குரு பயிற்சினா எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சினா என்ன இருக்கும், அதே மாதிரி குரு பயிற்சி எப்போ வக்ரமாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம டெய்லி சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். கண்டிப்பாக குரு பயிற்சி வக்ரமாக எப்போ வக்ரமாகுது, வக்ரநாத்து அன்னைக்கு என்ன மாதிரி பலன்களை செய்யும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் வந்து உங்களுக்கு 4-5 3 மாதத்துல வந்து என்னமோ குரு வக்ரமாகுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பவும் வந்து மிதுனத்துக்கே போவார். சரிங்களா? அந்த மாதிரி வக்ரமாகிற சமயத்துலலாம் என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்கிறதே நம்ம தொடர்ச்சி நம்ம சேனலில் பார்த்துட்டே வரோம். அது மாதிரி உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய வந்து நமக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள் காட்டியில் அது போடுறோம், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 265ன்னு கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு 667 உங்களுக்கு இன்றைக்கி ரிசல்ட். அதே மாதிரி 579 ட்ரா நம்பர், அதே மாதிரி 920 நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிற ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்றதையும் பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம், அதையும் பார்த்துருவோம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் 8. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் 4. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 4, சி போர்டில் 5, 15. அப்போ நமக்கு இதில் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நமக்கு கண்டிப்பாக வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6க்கு 3 ஆடலாம், 7க்கு 3 ஆடலாம், எப்படி வேணால் ஆடலாம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 8, சி போர்டில் 1 தான். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் 6. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 2. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 0. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 13, சி போர்டில் உங்களுக்கு 3 தான். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 10, சி போர்டில் 28. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 5. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த ட்ரா எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் இருக்குது, 2 போர்டு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதெல்லாம் 2 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால அதை சேர்த்து கொண்டு வரோம். 8, 9, அதே மாதிரி 3, இதெல்லாம் 2 2 போர்டில் நமக்கு இன்றைக்கி பெண்டிங்கில் இருக்குது. அது ரொம்ப பெரிய போர்டு பெண்டிங்லாம் கிடையாது, எல்லாமே ரொம்ப கம்மி கம்மி தான். இதில் 3ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு வந்து 12, 13. அதே மாதிரி 7ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு 17, 15. 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 10, 28, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலான்னு பார்க்குறோம். அது போக நமக்கு இன்றைக்கி வந்து 265ங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. 667ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து என்னவாக இருக்குது, அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது. 579 நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். போன வாரம் அடிக்கப்பட்டு 920. இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கு பட் 7 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பரில் 395, 925, 392, 239, 532, 253, 955, 935, 293, 539, 293. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 39, 95, 95, 39, அதே மாதிரி 93, 52, 53, 93, 52, 29, 39, 93. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதை மாதிரி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. 6 6 7 667. சரிங்களா? இப்போ நமக்கு இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் அதாவது 6க்கு 3, 6க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள், இதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கான பாசிபிலிட்டிஸான நம்பர் தான். 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பராகவும் 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பராகவும் வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் உள்ள நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிற நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதையும் மெயினாக பாருங்கன்னா 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 9ஆம் நம்பர். எப்படிங்க 9ஆம் நம்பர்? 6க்கு 9, இந்த 6க்கு 9, 7க்கு 9. சரிங்களா? இப்போ 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்துலேயே கொஞ்சம் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த ட்ராவில் நமக்கு ஏ போர்டில் வந்து பி போர்டில் வந்து ஒரு 10 நாளாகவும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 25 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு 9 நம்பருங்கிறது நமக்கு இங்கே பிடிபடுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 10 நாளாகவும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் 24 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஒருவேளை அப்படி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் அது கொடுக்குறோம். அது போக ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு ட்ரா நம்பர்லேயும் வந்து உங்களுக்கு அதே தான் இருக்குது. 579 இருக்குது. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் 920 இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், 920 இருக்கா 9 நம்பர், அதே மாதிரி 920 20. அப்போ இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது மேபி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். நம்ம பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6க்கு 5, 5க்கு 5, 6க்கு 5, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 5, ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகணும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து போக ரெண்டாம் நம்பர் 6க்கு 2 ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி இந்த ஆறாம் நம்பருக்கும் அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.